அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தந்தையையும் தமையனையும் காணும் ஆவலுடன் பரதன் தன் தேரை விரைவுபடுத்துதல். பாடல் எண் 744. தந்தையையும் தமையனையும் தான் காணும் ஆவலினால் சிந்தை உடன் செல்ல எண்ணி சிறகடிக்க தாவிடவே வந்தவன் தேர் பாகனிடம் வானூர்தி பாய்வது போல் அந்த தேர் வேகத்தை அதிகமாக்க ஏவினனே. இதுவே 744வது பாடல். தந்தையையும் தமையனையும் தான் காணும் ஆவலினால் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை காண்போம். பரதன் நீண்ட நாட்களாக தன்னுடைய தந்தையையும் தன்னுடைய உறவினர் யாவரையுமே பிரிந்து கேகய நாட்டிலே வாழ்ந்து வந்தான். எனவே அந்த நீண்ட நாட்களுக்கு பிறகு தந்தையிடம் இருந்து அழைப்பு வந்த காரணத்தால் அங்கே அயோத்திக்கு தந்தை சொன்னபடியே விரைவாக புறப்பட்டு சென்றார். அங்கே தன்னுடைய அன்பு மிகுந்த தந்தையையும் தந்தையைப் போலவே பெரும் அன்பு கொண்ட தன்னுடைய தமையனையும் நேரில் கண்டு மகிழலாம் என்ற ஆவல் அவனுடைய உள்ளத்திலே எழுந்தது. அவ்வாறு தன்னுடைய தந்தையையும் தமையனையும் அங்கே சென்று காணலாம் என்கிற ஆவல் உள்ளத்திலே பொங்கி எழுந்ததால் சிந்தை உடன் செல்ல எண்ணி சிறகடிக்க தாவிடவே, அவனுடைய உள்ளமானது உடனேயே அங்கே செல்வதற்கு எண்ணி சிறகடித்து பறக்கும் பறவையைப் போலவே பறந்து தாவியது. வந்தவன் தேர் பாகனிடம் வானூர்தி பாய்வது போல், அவ்வாறு சிறகடித்து தாவும் பறவையைப் போலவே அங்கே வந்தவன் அங்கிருந்த தனது தேர்ப்பாகனிடம் வானூர்தி என்னும் ஆகாய விமானம் மணிக்கு 60 காத தூர வேகத்திலே பாய்ந்து செல்வது போல் மணிக்கு 966 கிலோமீட்டர் வேகம் வரையிலும் பாய்ந்து செல்வது போல் அந்த தேர் வேகத்தை அதிகமாக்க ஏவினனே. தன்னுடைய தேரின் வேகத்தையும் அந்த ஆகாய விமானத்தின் வேகம் போலவே அதிகமாக்க அந்த தேர்ப்பாகனை நோக்கி அன்பு கட்டளையிட்டு கேட்டுக்கொண்டான். இதுவே 744வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 745வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.